தேவாரம் திருக்கானாட்டு முள்ளூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வள்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தங்கோனை. வள்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தங்கோனை. புள்வாய கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானை. புள்வாய கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானை. பொன்னிறத்தின் முப்பொறிநூல் நான்முகத்தினானை. பொன்னிறத்தின் முப்பொறிநூல் நான்முகத்தினானை. முள்வாய மடல் தழுவி முடைத்தாழை ஈன்று மொட்டலர்ந்து விரை நாறும் முருகு விரி பொழில் சூழ். முள்வாய மடல் தழுவி முடைத்தாழை ஈன்று மொட்டலர்ந்து விரை நாறும் முருகு விரி பொழில் சூழ். கள்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி. கள்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. ஒரு மேகம் முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய். ஒரு மேகம் முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய். பொருமேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய். பொருமேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய். புனைந்தவனை புண்ணியனை புரிசடையினானை. புனைந்தவனை புண்ணியனை புரிசடையினானை. திருமேவு செல்வத்தார் தீ மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓது நகரெங்கும். திருமேவு செல்வத்தார் தீ மூன்றும் வளர்த்த திருத்தக்க அந்தணர்கள் ஓது நகரெங்கும். கருமேதி செந்தாமரை மேயும் கழனி. கருமேதி செந்தாமரை மேயும் கழனி. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை. இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தினானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை. சுரும்புயர்ந்த கொன்றையொடு தூமதியம் சூடும். சுரும்புயர்ந்த கொன்றையொடு தூமதியம் சூடும் சடையானை விடையானை சோதியெனும் சுடரை. சடையானை விடையானை சோதியெனும் சுடரை. அரும்புயர்ந்த அரவிந்த தனி மலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்ற துறையின் அருகே. அரும்புயர்ந்த அரவிந்த தனி மலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்ற துறையின் அருகே. கரும்புயர்ந்து பெருஞ்சென்னல் நெருங்கி வினை கழனி. கரும்புயர்ந்து பெருஞ்சென்னல் நெருங்கி விளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கரும்புயர்ந்து பெருஞ்சென்னல் நெருங்கி விளை கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. பூளை புனை கொன்றையோடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய். பூளை புனை கொன்றையோடு புரிசடையினானை புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய். நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி. நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம் பரனை. ஞாயிறாய் மதியமாய் நின்ற எம் பரனை. பாலைபடு பைங்கமுகின் சூழலிளந்தெங்கின் படுமதஞ்செய் கொழுந்தேறல் வாய் மடுத்து பருகி. பாலைபடு பைங்கமுகின் சூழலிளந்தெங்கின் படுமதஞ்செய் கொழுந்தேறல் வாய் மடுத்து பருகி. காலை வண்டு பாடமயில் ஆலும் வளர் சோலை. காலை வண்டு பாடமயில் ஆலும் வளர் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. செருக்குவாய் பைங்கண் வெள்ளரவு வரையினானை தேவர்கள் சூளாமணியை செங்கண் விடையானை. செருக்குவாய் பைங்கண் வெள்ளரவு வரையினானை தேவர்கள் சூளாமணியை செங்கண் விடையானை. முருக்குவாய் மலரொக்கும் திருமேனியானை.
முறுக்குவாய் மலரொக்கும் திருமேனியானை முன்னிலையாய் முழுதுலகும் ஆய பெருமானை. முன்னிலையாய் முழுதுலகும் ஆய பெருமானை. இருக்குவாய் அந்தணர்கள் எழு பிறப்புலெங்கும் வேள்வி இருந்த திருநிதியும் வழங்கும் நகரெங்கும். இருக்குவாய் அந்தணர்கள் எழு பிறப்புலெங்கும் வேள்வி இருந்த இரு நிதியும் வழங்கு நகரெங்கும். கருக்குவாய் பெண்ணையோடு தெங்கு மலி சோலை. கருக்குவாய் பெண்ணையோடு தெங்கு மலி சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. விடையரவ கொடியேந்தும் விண்ணவர் தங்கோனை வெள்ளத்து மாலயனும் வேத முதலானும். விடையரவ கொடியேந்தும் விண்ணவர் தங்கோனை வெள்ளத்து மாலவனும் வேத முதலானும். அடியுனையும் திருமுடியும் காண அரிதாய. அடியினையும் திருமுடியும் காண அரிதாய சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள். சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள். உடையவிழ குழல் அவிழ கோதை குடைந்தாட குங்குமங்கள் உந்தி வரு கொள்ளிடத்தின் கரைமேல். உடையவிழ குழல் அவிழ கோதை குடைந்தாட குங்குமங்கள் உந்தி வரு கொள்ளிடத்தின் கரைமேல். கடைகள் விடுவார் குவளை களைவாரும் கழனி. கடைகள் விடுவார் குவளை களைவாரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. அருமணியை முத்தினை ஆனஞ்சும் ஆடும் அமரர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை. அருமணியை முத்தினை ஆனஞ்சும் ஆடும் அமரர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை. திருமணியை தீங்கரும்பின் ஊறலிருந்தேனை. திருமணியை தீங்கரும்பின் ஊறலிருந்தேனை தெரிவரிய மாமணியை திகழ் தரும் செம்பொன்னை. தெரிவரிய மாமணியை திகழ் தரு செம்பொன்னை. குறுமணிகள் கொழிந்திழிந்து சுழிந்திழியும் திரைவாய்.
கோல்வளையார் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமேல். குறுமணிகள் கொழிந்திழிந்து சுழிந்திழியும் திரைவாய் கோல்வளையார் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமேல். கருமணிகள் போல் நீலம் மலர்கின்ற கழனி, கருமணிகள் போல் நீலம் மலர்கின்ற கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. இழை தழுவு வெண்ணூலும் மேவு திருமார்பின் ஈசன் தன் என் தோள்கள் வீசி எறியாட. இழை தழுவு வெண்ணூலும் மேவு திருமார்பின் ஈசன் தன் என் தோள்கள் வீசி எறியாட. குழை தழுவு திருக்காதில் கோலரவம் அசைத்து, குழை தழுவு திருக்காதில் கோலரவம் அசைத்து கோவணங்கொள் குழகனை குளிர் சடையினானை. கோவணங்கொள் குழகனை குளிர் சடையினானை. தழை தழுவு தன்னிறத்த சென்னல் அதன் அயலே தடந்தரள மென் கரும்பின் தாழ் கிடங்கினருகே. தழை தழுவு தன்னிறத்த சென்னல் அதன் அயலே தடந்தளர மெல் கரும்பின் தாழ் கிடங்கினருகே. கழை தழுவி தேன் தொடுக்கும் கழனி சூழ்பழன, கழை தழுவி தேன் தொடுக்கும் கழனி சூழ்பழன கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. குனிவினிய கதிர்மதியம் சூடும் சடையானை குண்டலஞ் சேர்க்காதவனை வண்டினங்கள் பாட. குனிவினிய கதிர்மதியம் சூடு சடையானை குண்டலஞ் சேர்க்காதவனை வண்டினங்கள் பாட. பனியுதிரும் சடையானை பால் வெண்ணீற்றானை, பனியுதிரும் சடையானை பால் வெண்ணீற்றானை பல உருவும் தன்னுருவே ஆய பெருமானை. பல உருவும் தன்னுருவே ஆய பெருமானை. துணிவினிய தூய மொழி தொண்டை வாய் நல்லார் தூநீல கண் வளரும் சூழ்கிடங்கினருகே. துணிவினிய தூய மொழி தொண்டை வாய் நல்லார் தூநீல கண் வளரும் சூழ்கிடங்கினருகே. கனிவினிய கதலிவனம் தழுவும் பொழில் சோலை, கனிவினிய கதலிவனம் தழுவும் பொழில் சோலை கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.
தேவியம் பொன்மலை கோமான் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான். தேவியம் பொன்மலை கோமான் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான். மேவிய வெண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு, மேவிய வெண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு, மெய்நெறியை தான் காட்டும் வேத முதலானை, மெய்நெறியை தான் காட்டும் வேத முதலானை. தூவி வாய் நாரையொடு குருகு பாய்ந்தார்ப்ப துறை கெண்டை மிளிரும் தகையல் துள்ளி விளையாட. தூவி வாய் நாரையொடு குருகு பாய்ந்தார்ப்ப துறை கண்டை மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட. காவிவாய் வண்டு பல பண் செய்யும் கழனி, காவிவாய் வண்டு பல பண் செய்யும் கழனி, கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே, கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. தேவியம் பொன்மலை கோமான் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான். தேவியம் பொன்மலை கோமான் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான். மேவிய வெண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு, மெய் நெறியை தான் காட்டும் வேத முதலானை. மேவிய வெண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு, மெய் நெறியை தான் காட்டும் வேத முதலானை. தூவி வாய்வானாரையொடு குருகு பாய்ந்தார்ப்ப துறை கண்டை மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட. தூவி வாய் நாரையொடு குருகு பாய்ந்தார்ப்ப துறை கெண்டை மிளிர்ந்து கயல் துள்ளி விளையாட. காவிவாய் வண்டு பல பண் செய்யும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. காவிவாய் வண்டு பல பண் செய்யும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. திரையினார் கடல் சூழ்ந்த தென் இலங்கை கோனை செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானே. திரையினார் கடல் சூழ்ந்த தென் இலங்கை கோனை செற்றவனை செஞ்சடை மேல் வெண்மதியினானே. கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேல், கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரைமேல் கானாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது. கானாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது.
உரையினார் மத யானை நாவல் ஆரூரன் உரிமையால் உரை செய்த ஒண் தமிழ்கள் வல்லார். உரையினார் மத யானை நாவல் ஆரூரன் உரிமையால் உரை செய்த ஒண் தமிழ்கள் வல்லார். வரையினார் வகை ஞாலம் ஆண்டார்க்கும் தாம் போய். வரையினார் வகை ஞாலம் ஆண்டார்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. வானவர்க்கும் தலைவராய் நிற்பர் அவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.